வணக்கம் நேர்களே, இது உங்கள் athirchi video. நுரையீரல் மற்றும் சுவாச குழாய் பாதையில அளவுக்கு அதிகமா சளி இருந்தா அதை அகற்ற இயற்கையில ஒரு அற்புத மருந்து இருக்குங்க. இந்த மருந்தால திடீரென நுரையீரல்ல ஏற்படும் சளி தொல்லைக்கு உடனடியா வீட்டுல இருந்தபடியே நல்ல தேர்வை காணலாம். இதற்கு தேவையான பொருட்களை பார்த்தோம்னா தேன் ஒரு டீஸ்பூன், தேங்காய் எண்ணெய் ஒரு table spoon, apple cider vinegar ஒரு டேபிள் ஸ்பூன், இஞ்சி தேவையான அளவு. முதல்ல இஞ்சி துண்டை சிறிதளவு எடுத்து தோல் நீக்கி நறுக்கி கொள்ள வேணுங்க. பிறகு அதோட ஒரு கப் நீர் சேர்த்து நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். அந்த பானம் நன்றாக கொதித்தோன்ன அதை இறக்கி பதினஞ்சு நிமிடங்கள் ஆற வச்சு ஒரு பாட்டில்ல ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கொள்ளணுங்க. சளி தொல்லை அதிகமா இருப்பதாக உணரும் நேரங்கள்ல இந்த பானத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து குடித்து வந்தா உடலுக்குள்ள அளவுக்கு அதிகமா சேர்ந்துள்ள சளியை வெறும் ரெண்டு மணி நேரத்திலேயே வெளியேற்றப்படுவதுடன் நல்ல புத்துணர்ச்சியும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள athirchi video சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.